Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
Nilgiri மாவட்டம் உதகை பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் மாவட்ட அளவிலான பள்ளி மேலாண்மை குழு தலைவர்களுக்கான மாநாடு நடைபெற்றது. இம்மாநாட்டிற்கு சிறப்பு விருந்தினராக மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் கா. ராமச்சந்திரன், நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவை தொடங்கி வைத்தனர். மேலும் சிறப்பாக பணியாற்றிய தலைமை ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழு தலைவர்கள் மற்றும் மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர். தொடர்ந்து பேசிய அமைச்சர், ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு வழிகாட்டியாக செயல்பட்டு வருவதால் வருங்கால தலைமுறையினர் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குவதற்கு முக்கிய காரணமாக ஆசிரியர்கள் இருந்து வருவதாக பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கீதா, மாவட்ட கல்வி அலுவலர் தனியார் பள்ளிகள் பார்த்தசாரதி மற்றும் வட்டார வள மைய மேற்பார்வையாளர்கள் உட்பட பள்ளி மேலாண்மை குழு தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
பள்ளி மேலாண்மை குழு நீலகிரி மாவட்ட பள்ளிக்கல்வித்துறை சார்பாக நடைபெறும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களுக்கான பிரம்மாண்டமான இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வந்திருக்கும் நல்லுள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். அவர்களை அழைக்கின்றேன்.
பேரண்ட் யாராவது ஒருத்தர் வாங்க. பேரண்ட்
ஜெகதலா ஒன்றிய நடுநிலைப்பள்ளி நெடுகுலா.
இது கேஸ்லடா.
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி கடசோலை.
இங்க பாருங்க பாருங்க.
ரஞ்சித் ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மேல்கவட்டி.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.